எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? ரொம்ப நாளைக்கு அப்புறம் மதியம் லைவ். ஆனால் மதிய டைமில் லைவ் போட்டு ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன? எனக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் வணக்கம் சகோ, வணக்கம். உங்கள் வீடியோ சூப்பர். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சப்பாத்தி சாம்பார். Okay okay. நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? நானும் நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். அப்படியே என்ன சாப்பிட்டேன்னு சொல்லிடுங்க, நான் வாங்கிக்க மாட்டேன் உங்ககிட்ட, சரியா? நான் தான் கேட்குறேன், யாரும் சொல்ல மாட்டேன்றீங்க.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு ஃப்ரீயாக பேசுறது. இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். நைட்டில் போட்டேன், 2 நாள் போட்டேன். நேற்று முந்தினேற்று போட்டேன். அதோட போடல, அதுக்கு முன்னெல்லாம் போடல. இன்றைக்கி தான் மதியம் டைம் போட்டிருப்பேன். அக்கா நல்லா இருக்கியா? அக்கா எப்படி இருக்க? என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? நான் துணி தைச்சிட்டு இருக்கேன். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நானும் இன்றைக்கி சீக்கிரமாக சாப்பிட்டேன். காலையில் சாப்பிடவே இல்லை. அதனால் சரி சமைச்சேன், சுட சுட சாப்பிட்டுட்டேன். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வேலை செய்யலாமே, திருப்பி எழுந்து போகணும் வேலை செஞ்சுட்டு. அதனால் சரி ஒரே வாட்டி சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சூடாக சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்றது, சுட சுட சாதம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாக்கா செம்ம டேஸ்ட்டு. எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஆமாம் ஆமாம். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாதம் கத்திரிக்காய் வதக்கி கடையல். இந்த ஸ்டோனெல்லாம் எடுக்கிறதுக்காட்டி ரொம்ப கஷ்டம், ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்காட்டி. அப்படி எடுத்தோம்னா ஜஸ்ட்டு அப்படியே போய் நகத்துள்ள போயிடுது. நான் லைக் போட்டு இருக்கேன். மதியம் வணக்கம். நான் இளங்கோ. ஹாய் இளங்கோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இனிமே தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நன்றி, மீண்டும் வருகிறேன். ஓகே ஓகே, போயிட்டு சாப்பிடுங்க.
குட் ஈவினிங்கா? இது மதியம்பா. குட் ஈவினிங் போட்டிருக்கீங்க. இது மதிய டைம், மதிய வணக்கம். அக்கா, ப்ளவுஸ் போயிட்டு உங்க மம்மி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோடா தம்பி. ஆமா.
లైనింగ్ బట్టకి.
ప్లెయిన్ గానా?
ఎంత? 100 రూపాయలు. 100 రూపాయలు తానే.
లే, 90 రూపాయలు.
100 రూపాయలు ఇస్తాను.
సరే.
బట్ట లైనింగ్ ఏమేసేది లేదు కదా. బట్ట ಚೆನ್ನಾಗಿ ఉంది.
సరే, ఇది అలవా? ఎప్పుడు కావాలా?
రెట్టలు రవంత కిందికి పెట్టా.
అంత దింపితే చాలనా? సరే.
ఆ జాకెట్ అంతే. రవంత కిందికి పెట్టు.
సరే, ఇంత దింపితే చాలనా? సరే.
100 రూపాయలు ఇస్తానే.
90 రూపాయలు. 10 రూపాయలు తక్కువ కదా ఇయ్యి.
100 రూపాయలు ఎత్తు. లైనింగ్ వేసేది ఏం లేదు.
నేను 100 రూపాయలు 10 రూపాయలు తక్కువనే ఇయ్యి అంట.
ఆహా.
90 రూపాయలు ఇయ్యి. వాళ్ళ దగ్గర అట్లా తీస్తున్నాయా? అంతనే ఇయ్యి.
100 రూపాయలు ఇస్తాను, ఎత్తు.
సరే, నీ ఇష్టం.
బట్ట బాగా కుట్టా.
సరే.
బట్ట వేసి కుడితే?
బట్ట వేసి కుడితేగా 230.
ఇప్పుడు బట్ట వేసి కుట్టాను దానికి.
ఆహా, వద్దు. బాగా ఉంది. సరేమ్మా.
நீங்கள் டீச்சராக இருந்தால் பசங்களை படிக்கலைன்னா என்ன கொடுப்பீங்க? நல்லா சாப்பிட சொல்லுவேன். சாப்பிட்டியா இல்லையா அக்கா? கொஞ்சம் சவுண்டாக தான் பேச அக்கா. சரி சரி, குட் ஈவினிங். எப்படி இருக்க? மதிய வணக்கம். இங்கிலீஷில் இருக்கு, தமிழ் சொல்லுங்கள். ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? ஒர்க் போயிட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம். என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? ஸ்பெஷலெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? ஸ்பெஷல் என்ன? சண்டே மட்டும்தான் ஸ்பெஷல். அதுவும் இப்போ இல்லை. இப்போ வந்து சாதம் கத்திரிக்காய் வதக்கி கடையல். எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவோம், கத்திரிக்காய் வதக்கி கடைஞ்சோன்னு சொல்லுவோம். ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவோம். கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கி பஜ்ஜி மாதிரி செய்வாங்க. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்க, இங்கிலீஷ் தெரில. இன்னைக்கு பங்குனி உத்திரம். Okay okay. இல்லையே, ஃபர்ஸ்ட்லேயே ஒரு பங்குனி உத்திரம் வந்ததே, இன்னும் தெரில.
ஹாய் அக்கா, ஹாய். சாப்பிட்டாச்சா அக்கா? ஆ, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? உங்கள் அழகின் ரகசியம் என்ன? அதெல்லாம் எதுவும் இல்லப்பா.
நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க அக்கா. நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பிரதர் சாப்பிட்டாரா? பிள்ளைகள் சாப்பிட்டார்களா? துணி எடுத்து இருக்கீங்களா? ஓகே. ஆமாம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கே எங்கே பாதிலே காணோம் சகோதரி. பிரதர் காணோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம வேலையே இதுதானே. அம்மா எப்படி கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு சொல்லுங்கள். நான் பாண்டிச்சேரி அக்கா. Okay okay. புரியல பாபா, புரியலையே.
கைகள் பார்த்து பத்திரமா தைங்க. டைமுக்கு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, பத்திரமா வேலை செய்யுங்கள், பிள்ளைகளை நல்ல ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். இரவு 9 மணிக்கு லைவ் போடுறேன். 9:30க்கு வாங்க பேசலாம். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள்.
சரி, ஓகே, பாய். இரவு பார்க்கலாம். இரவு லைவ்ல பார்க்கலாம். பாய்.